வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துகின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து. திருவாடிப்பூரத்து சகத்துதித்தவளான ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே இரண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாமும் சுருக்கமாக அனுபவிப்போம். முதல் பாசுரத்தினாலே மார்கழி நோன்புக்கு ஏற்பட்ட காலத்தை கொண்டாடினாள். இரண்டாவது பாசுரத்தினால மார்கழி நோன்பு நோக்கணும்னு தொடங்குபவர்கள் சிலவற்றை விட்டுவிட வேணும், சிலவற்றை செய்ய வேணும் என்று தெரிவிக்கிறாள். எதை எதை விட்டுடணும்? ஒரு 6 விஷயங்களை விட்டுவிட வேணும்னு தெரிவிக்கிறாள். ஒரு 4 விஷயங்களை செய்ய வேணும்னு தெரிவிக்கிறாள். அது என்ன? இரண்டாவது பாசுரத்தினால தெரிவிக்கிறாள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. வையத்து வாழ்வீர்கள், திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து வையகத்திலே வாழ பிறந்தவர்களே என்று கொண்டாடுகிறாள். வையகத்துல வாழ்ச்சியா? வையகத்துல வாழ்ச்சிங்கிறது கிட்டாது, வைகுண்டத்துலதான் வாழ்ச்சிங்கிறது கிட்டம். அப்ப ஆண்டாள் வையத்து வாழ்வீர்கள்னு தெரிவிக்கிறாளே அப்படின்னா, வைகுண்டத்திற்கு சென்றால் வைகுண்டநாதனை சேவிக்கலாம். ஆனா அவனை விட அழகான உருவத்தோட வைகுண்டநாதனே கண்ணனாக அவதரித்திருக்கிறான். அப்படின்னா வைகுண்டநாதனை காட்டிலும் அழகனான கண்ணனை சேவிக்கக்கூடிய பாக்கியம் இந்த பெண்களுக்குத்தானே கிடைத்திருக்கிறது. அதனாலதான் அவர்களை பார்த்து வையத்து வாழ்வீர்கள் கொண்டாடுகிறாள். நாமெல்லாம் கலியுகத்துல பிறந்திருக்கிறோம். கண்ணன் முந்தின யுகமான துவாபர யுகத்துல அவதரித்திருக்கிறான். கண்ணனை இழந்து போனோம். ஆனா திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்ணனை நேரே கண்டார்களே. துவாபர யுகத்துல பிறந்தாலும் கோகுலத்துல பிறக்காம போனா கண்ணனை பார்த்திருக்க முடியுமா? கோகுலத்துல பிறந்தார்களே.
பெண்களாக பிறந்தார்களே, கண்ணனால விரும்பப்படக்கூடிய இளம் பெண்களாக பிறந்திருக்கிறார்களே. உடனே நமக்கு சந்தேகம் ஏற்படும், ஏன் கண்ணனுக்கு புருஷர்களை பிடிக்காதா, வயதான பெண்களை பிடிக்காதா, ஏன் அப்படிங்கிற கேள்வி எழலாம். கண்ணனுக்கு புருஷர்களை பிடிக்காது, வயதான பெண்களை பிடிக்காது. பொதுவா இளம் பெண்களை பிடிக்கும்னு சொல்றமே, ஏன் தெரியுமா? புருஷர்கள் அவர்கள்லாம் என்ன நினைப்பார்கள்னா, ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா அந்த ஆபத்துல இருந்து என்னை நானே விடுவித்துக் கொள்ளுவேன், என்னை நானே காப்பாற்றிக் கொள்ளுவேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருப்பார்கள். வயதான பெண்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா, கல்யாணமான பெண்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா அவர்கள்லாம் என்ன நினைப்பா தெரியுமா? என்னுடைய கணவன் என்ன ஆபத்துல இருந்து காப்பான் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். ஆனா திருவாய்ப்பாடியில இருக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா கண்ணன் என்னை காப்பாற்றுவான் அப்படிங்கிற எண்ணத்தோட இருப்பார்களாம். கஜேந்திரனுக்கு ஆபத்து வந்தது, அவனாலேயும் அவனை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை, கூட இருப்பவர்களாலேயும் அவனை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. கடைசியில பகவான் கருடன் மேல ஏறி ஓடோடி வந்து குதித்தான், கஜேந்திரனுடைய ஆபத்தை போக்கினான். அப்போ உண்மையிலேயே யார் ரட்சகன்? நாமோ நம்மை சேர்ந்தவர்களோ யாரும் நம்மை ரட்சிப்பது கிடையாது. பகவான் ஒருவனே ரட்சகன். அந்த எண்ணம் புருஷர்களுக்கோ கல்யாணமான பெண்களுக்கோ ஏற்படாது. அது இளம் பெண்களுக்கு திருவாய்ப்பாடியில ஏற்பட்டிருக்கிறது. அதனால அவர்களை பார்த்து கண்ணனை நேரே காணக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களே, கண்ணனால விரும்பப்படக்கூடியவர்களே, அதனால வையத்து வாழ்வீர்கள். கண்ணன் துவாரகையில இருக்கும்போது ஒரு அந்தணன் கண்ணனிடத்துல வந்து வேண்டினான். கண்ணா, எனக்கு 3 பிள்ளைகள் பிறந்தார்கள், ஆனா பிறந்த உடனேயே காணாம போயிட்டா. இப்ப 4வது பிள்ளை பிறக்க போறான், இந்த பிள்ளையாவது எனக்கு தங்க வேணும் அப்படின்னு வேண்டினான். 4வது பிள்ளை பிறந்தது. அதே போல அந்த பிள்ளையும் 5 நிமிஷத்துல காணாம போயிடுத்து. இப்ப கண்ணன் பார்த்து அந்த பிள்ளைய தேடுகிறான். பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம், அத்தள, வித்தள, சுத்தள, மகாதள, தராதள, ரசாதள, பாத்தாள, 14 லோகங்கள்லையும் தேடியாச்சு. எங்க தேடினாலும் அந்த அந்தணருடைய பிள்ளையை காணோம். இனிமே தேட வேண்டிய இடம் வைகுண்டம் மட்டும்தான். வைகுண்டத்திற்கு சென்றான். தேரை வெளியிலேயே நிறுத்திட்டான். கூட அர்ஜுனன் வந்திருக்கிறான், அந்த அந்தணர் வந்திருக்கிறார். அவர்களையெல்லாம் அந்த தேர்ல நிறுத்தி வைத்துவிட்டு, வைகுண்டத்துக்கு வெளியிலேயே நிறுத்தி வைத்துவிட்டு கண்ணன் தான் மட்டும் உள்ளே சென்றான். உள்ள போனா ஸ்ரீதேவி நாச்சியார் ஒரு குழந்தைய வச்சுட்டு இருக்கா, பூமிதேவி நாச்சியார் ஒரு குழந்தைய மடியில வச்சு விளையாடிட்டு இருக்கா, நீலாதேவி நாச்சியார் 2 குழந்தைகளை வைத்துக் கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறாள். கண்ணன் வந்தவுடனே வரவேணும் வரவேணும் அப்படின்னு கண்ணனை வரவேற்றார்கள். கண்ணன் பார்த்து, இந்த குழந்தைகளை எதற்காக நீங்கள் தூக்கி கொண்டு வந்தீர்கள் கண்ணன் கேட்டான். அப்ப நாச்சிமார்கள் எல்லாரும் சொல்றா, இங்கே உன்னை வைகுண்டநாதனாகத்தான் சேவிக்க முடியும், இங்கே உன்னை பரவாசு தேவனாகத்தான் சேவிக்க முடியும். ஆனா அதை விட அழகிய உருவத்தோட நீ கிருஷ்ணனாக அவதரித்திருக்கிறாயாமே, அதனால அந்த கிருஷ்ணனாக இருக்கக்கூடிய உருவை காண வேணும்னு ஆசைப்பட்டோம், அதனாலதான் இந்த பிள்ளைய தூக்கிண்டு வந்தோம். இதோ உன்னை பார்த்து விட்டோம், என்ன அழகு என்ன அழகு, சாட்சாத் மன்மதன் நீதான் அப்படின்னு அவர்கள் கொண்டாடினார்கள். நன்றாக கண்டு கழித்தார்கள். அப்புறம் அந்த பிள்ளையை கொடுத்தாளாம். அதனால அந்த பிள்ளையை மீட்டு கொண்டு வந்து கண்ணன் அந்தணருக்கு கொடுத்தான்ங்கிறது சரித்திரம். இது எல்லாவற்றையும் திருமங்கை ஆழ்வார் இந்த பாசுரத்தினால வெளியிடுகிறார். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அதனால வைகுண்டநாதனை காட்டிலும் கண்ணன் ரொம்ப அழகா இருக்கக்கூடியவன். அந்த அழகனை கண்டவர்களை வாழ பிறந்தவர்கள் தானே சொல்ல வேணும். வையத்து வாழ்வீர்கள், நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இந்த நோன்பிற்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எது விடணும் தியாஜ்யம், எது உபாதேயம், எதை கை கொள்ள வேணும் அதை சொல்லுகிறேன், கேளுங்கள், கேளீரோ. அதுதான் ஏற்கனவே கேட்டுருக்காளே, கேட்டுருக்கிறவாளை பார்த்து கேளீரோன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இன்னும் நல்லா கேளுங்கள், கவனமாக கேளுங்கள் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, கேட்பதையே பிரயோஜனமாக கேளுங்கள் அப்படின்னு அர்த்தம். ஜனமேஜயன் அப்படிங்கிற ராஜாவுக்கு வைசம்பாயனர் என்கிற ரிஷி மகாபாரதத்தை ஒரு வருட காலம் எடுத்துரைத்தார். இப்போ கடைசி நாள் வைசம்பாயனர் கேட்கிறார், ஜனமேஜயனே, ஹே ராஜன்னு, ஒரு வருஷம் எங்கிட்டேந்து மகாபாரதத்தை கேட்டியே, உனக்கு என்ன வேணும்? 4 புருஷார்த்தங்கள், தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம்னு. இந்த 4 புருஷார்த்தங்கள்ல எது வேணும்? நான் பகவானிடத்துல சொல்லி உனக்கு தருகிறேன். தர்மம் வேணுமா, அர்த்தம் வேணுமா, காமம் வேணுமா, இல்ல மோட்சம் வேணுமா? எது வேணுமோ கேள், தருகிறேன்னு சொன்னார்.
ஜனமேஜயன் பார்த்து, சுவாமி, தர்மமோ அர்த்தமோ காமமோ மோட்சமோ எந்த புருஷார்த்தமும் எனக்கு வேண்டாம். அப்ப வேற என்ன வேணும்? நீர் சொல்லிண்டே இருக்கணும், நான் கேட்டுண்டே இருக்கணும், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னானாம். அதுதான் கேட்பதே பிரயோஜனமாக கேட்க வேணும்னு அர்த்தம். கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமனடி பாடி, திருப்பாற்கடல்ல இருக்கக்கூடிய பகவானுடைய திருவடியை பாட வேணும். பரமனடி பாடுதல். அதுக்கப்புறம் பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி. அடுத்து நாட்காலே நீராடுதல். செய்ய வேண்டியது 2 சொல்லியிருக்கேன், மொத்தம் 4. அதுல கடைசி 2 என்னன்னா, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டுதல். ஐயத்தை ஆந்தனையும் கைகாட்டுதல், பிக்ஷைய ஆந்தனையும் கைகாட்டுதல். இந்த 4ம் செய்ய வேண்டியது. விட வேண்டியது 6. எதது அப்படின்னா, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். நெய்யையோ பாலையோ உண்ணுவதுங்கிறது கிடையாது. ஆண்டாள் எப்படி சொல்லணும்? நெய் பருக மாட்டோம், பால் குடிக்க மாட்டோம்னு சொல்லணும். ஆனா அப்படி சொல்லாம உண்ணுதல் சொல்லுகிறாள். கடினமா இருக்கக்கூடிய, அதாவது கதம்பம், குழம்பு சாதம், சாம்பார் சாதம் அப்படின்னு இருக்குன்னா அதை உண்ணுதல்னு பெயர். நெய்யையோ பாலையோ பருகுதல், குடித்தல் அப்படின்னு பெயர். இப்ப ஆண்டாள் உண்ணுதல்னு நெய்க்கும் பாலுக்கும் ஏன் சொல்லுகிறாள்னா, கண்ணன் பிறந்த பிற்பாடு திருவாய்ப்பாடியில இருப்பவர்கள் நெய்யையோ பாலையோ பார்த்ததே இல்லையா. மொத்தத்தையும் கண்ணனே சாப்பிட்டுட்டு போயிடுறான். அப்ப அவர்கள் பார்த்தா தானே இது கதம்பத்தை போல கடிச்சு சாப்பிடுறதா இல்ல பருகுவதா, ஜலத்தை போல பருகுவதா அப்படின்னு பார்த்தா தானே தெரியும். அவர்கள் பார்த்ததே இல்லையா. அதனால நெய்யும் அது ஒரு புளியோதரையை போல, பாலும் அது ஒரு தேங்காய் சாத்த போல இருக்கும்னு நினைச்சுண்டு நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்னு தெரிவிக்கிறார்களாம். மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும். கண்ணுல மை தீட்டிக் கொள்ள மாட்டோம். விரத காலத்துல கண்ணுல மை தீட்டிக் கொள்வதுங்கிறது கூடாது. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும். மலரிட்டு முடியும். புஷ்பத்தை சூட்டி கொள்ள மாட்டோம். என்னைக்கு விரதம் இருக்கிறோமோ அன்னைக்கு தங்களை அலங்கரித்துக் கொள்வது அப்படிங்கிறது கூடாது. சொல்லும்போது மலரிட்டு முடியும்னு சொல்லியிருக்கலாம். ஆனா மலரிட்டு நாம் முடியும். நானா புஷ்பத்தை வச்சுக்க மாட்டேன். ஆனா கண்ணன் வந்து வச்சு விட்டான்னா அப்போ மறுக்க மாட்டேன்னு அர்த்தம். அதனால மலரிட்டு நாம் முடியும். செய்யாதன செய்யும்.
பெரியோர்கள் என்ன காரியங்களை செய்திருக்கிறார்களோ அதைத்தான் நாங்க செய்வோம். பெரியோர்கள் செய்யாத காரியங்களை நாங்கள் செய்ய மாட்டோம். எது வழக்கமோ அதைத்தான் நாங்க கடைபிடிப்போம். அது என்ன வழக்கம்? வழக்கத்தை மாத்தினா என்ன அப்படின்னா, அனாதி காலமா பெரியவர்கள் செய்திருக்கக்கூடிய காரியம், அத ஒரு காலம் மாற்ற மாட்டோம். செய்யாதன செய்யும். தீக்குறளை சென்றோதும். குறளை அப்படின்னா கோள் சொல்லுதல் அப்படின்னு பெயர். அதனால கோள் சொல்லுதலை ஒரு காலும் நாங்கள் செய்ய மாட்டோம். ஒருத்தர் பேசினதை மற்றொருத்தரிடத்துல சொல்லுவது, ஒருத்தரிடத்துல என்ன பேசினோமோ அதை இன்னொருத்தரிடத்துல மாற்றி பேசுவது, இதுக்கு கோள் சொல்லுதல்னு பெயர். இது ஒரு தீய குணம், அதை விட்டுவிட வேணும். அதை நாங்கள் செய்ய மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம் சொல்லும் போது தீக்குறளை சென்றோதோம், இச்சு சேர்க்கக்கூடாது. தீக்குறளை சென்றோதோம்னு சொல்லணும். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. ஐயம் அப்படின்னா பெரியவர்களுக்கு, வித்வான்களுக்கு, வேத பாராயணத்தை செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு, திவ்ய பிரபந்தத்தை நன்றாக அதிகரித்திருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு கொடுக்கக்கூடிய சம்பாவனை, அவர்களுடைய ஞானத்துக்கு ஏற்ப நாம கொடுக்கக்கூடிய சம்பாவனை, அதற்கு ஐயம்னு பெயர். அத ஆந்தனையும் கைகாட்ட வேணும். நம்மால முடிந்தவரை வேதம் அறிந்த பெரியவர்களையும் திராவிட வேதம் அறிந்த பெரியவர்களையும் வித்வான்களையும் நாம ஆதரிக்க வேணும். அவர்கள் நமக்காக பகவத் விஷயத்தை உரைக்கிறார்கள். அவர்களுக்கு வேண்டிய காரியங்களை நாம் செய்ய வேணும்னு அவர்களுக்கு சன்மானங்களை செய்வது, ஐயத்தை ஆந்தனையும் கைகாட்டுவது. பிக்ஷை, பிக்ஷைனா சன்னியாசிகளுக்கும் பிரம்மச்சாரிகளுக்கும் நாம மனமுகந்து கொடுக்கிறோமே அதற்கு பிக்ஷைன்னு பெயர். அதையும் நாமும் முடிந்தவரை செய்ய வேணும். ஐயமும் பிக்ஷையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து ஆத்ம உஜ்ஜீவனம் அடைய வேணும். அதனால நோன்பு நோற்பவர்கள் 6 காரியங்களை செய்வது கூடாது, 4 காரியங்களை செய்ய வேணும்னு ஆண்டாள் இப்பாசுரத்தினாலே அருளுகிறாள். அந்த ஆண்டாள் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி நாளைய தினம் 3வது பாசுரத்தை அனுபவிப்போம். காத்திருங்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.